கடலூர் தொகுதி மக்களுக்கு துரோகம் செய்ததா தாவாக்கா? மண்ணின் மைந்தருக்கு உறுதுணையாக நிற்காமல் ஈழத் தமிழர்களை கொன்று குவித்த கைக்கு கை கொடுத்தாரா வேல்முருகன் என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தோப்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வேலமுர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல், மக்களவைத் தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. ஜூன் நான்கு வரை அந்த தேர்தல் முடிவுக்காக காத்திருக்கணும். இருந்தாலும் கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய அளவிற்கான வெற்றியை பதிவு செய்ய செய்யும் என்று நாம கருத்து கணிப்பு மூலமா வெளியிட்டிருந்தோம். அது மட்டும் இல்லாம நாம தான் வெற்றி பெற போகிறோம் என்ற நம்பிக்கையோடு தங்கர் பச்சான் அவர்கள் எப்படி வென்ற பின்பாக சொல்லக்கூடிய நன்றி கூட்டத்தை வருகின்ற செவ்வாய்க்கிழமை அன்னைக்குமே வச்சிருக்கிறாரு. இதுவே அவருடைய வெல்லப் போகிறார் என்று அவருக்குள்ளாக இருக்கக்கூடிய நம்பிக்கையை வெளிப்படுத்துறதா இருக்கு. கடலூர் பாராளுமன்ற தொகுதி எல்லோராலும் மிகவும் எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒரு தொகுதியா மாறி இருக்கு. அதற்கு காரணம் கடலூர் மண்ணின் மைந்தரும் எழுத்தாளரும் கடலூர் மக்களுடைய வாழ்வியலை திரையில் படம்பிடித்து காண்பித்த இயக்குனருமான தங்கர் பச்சான் அவர்கள் களமிறங்கியது. அது மட்டும் இல்லாம பாமகவையும் தங்கர் பச்சானையும் எதிர்க்க முடியாமல், எதிர்த்து நிற்க திராணி இல்லாமல் திமுக காங்கிரஸ் கட்சியிடம் கோர்த்து விட்டு காங்கிரஸ் கட்சியிலும் நிற்க ஆள் இல்லாம ஆரணியில் இருந்து விஷ்ணு பிரசாத்தை இறக்கி விட்டது வரைக்கும் ஊடகங்கள் மிகப்பெரிய அளவிற்கு பேசுபொருளை உருவாக்கிச்சு. மச்சானா பச்சானா என்று ஊடகங்களுக்கு வாய்க்கு தீனி போட்டது கடலூர் நாடாளுமன்ற தொகுதி. கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில மிகப்பெரிய அளவிற்கு இன்னொன்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா இந்த தொகுதியவே தாவாக்கா கேட்டுட்டு இருந்துச்சு. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக வாழ்வுரிமை கட்சியா மிகப்பெரிய அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்காம சீட்டும் கொடுக்கல. அந்த வருத்தத்தை அவர் பல இடங்களையும் பதிவு பண்ணியிருந்தார். அது மட்டும் இல்லாம வேல்முருகன் அவர்கள் பல முறை பல இடத்துல குறிப்பிட்டது, ஈழத்தமிழர்களை கொன்று குவித்த காங்கிரஸுக்கு நாங்க ஆதரவு தர மாட்டோம், நாங்க திமுக கூட்டணியில இடம்பெற்றிருக்கலாம், ஆனா நாங்க காங்கிரஸுக்கு ஆதரவு மாட்டோம் என்ற நிலைப்பாடை வச்சிருந்தாங்க. உள்ளபடியாகவே அதை நினைத்து நான் பெருமைப்பட்டதும் கூட உண்டு. ஒரு போராளி இயக்க போராட்டமே வடிவமாக கொண்ட இயக்கத்துல இருந்த நபர் இல்லையா, அதனால அவருக்கும் ஒரு போராட்ட குணம் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதுல இருந்து பின்வாங்கினாரா என்ற கேள்வி இருந்துகிட்டு இருக்கு. அல்லது அவருக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தணும்னு திமுக வேண்டுமென்றே அவருக்கு கொடுக்காம காங்கிரசுக்கு கொடுத்து வேல்முருகன் அவர்களை சீண்டி பார்த்ததா என்ற கேள்வியுமே இருக்கு. ஏன்னா கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில காங்கிரஸ் கட்சிக்குன்னு மொத்தம் ஓபா கூட்டி கழிச்சு பார்த்தாலும் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஓட்டை தாண்டாது. ஒரு குறைத்தலாம் மதிப்பிடல, உண்மையாலுமே அதான் இருக்கும். கண்டிப்பா அதை விட தாவாக்காவுக்கு ஓட்டு வங்கி கண்டிப்பா நிச்சயமா இருக்கும். அப்படி இருக்கின்ற போது தாவாக்காவுக்கு அந்த தொகுதியை கொடுக்காம காங்கிரஸ் கட்சிக்கு கொடுத்ததற்கான காரணம் என்னன்னு புரியல. சரி, இந்த கோபத்தின் காரணமா வேல்முருகன் அவர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு ஏற்கனவே ஒரு நிலைப்பாடு இருக்கு, நம்ம காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவு தர மாட்டோம் என்கின்ற நிலைப்பாடு இருக்கு. அந்த கொள்கை கோட்பாட்டோடு சேர்த்து கொண்டு காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவு தராமல் மண்ணின் மைந்தர் எதிர்க்க நிற்கிறாரு, அதற்காகவாவது தங்கர் பச்சான் நீங்க பாமகவுக்கு ஆதரவு தரணும்னு என்பது கிடையாது. மண்ணின் மைந்தர் எதிர்க்க நிற்கிறாரு, எப்படி தங்கர் பச்சானை விமர்சிச்சு நம்ம பிரச்சாரம் பண்ண முடியும் என்கின்ற ஒரு கோணத்திலாவது காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவு தர மாட்டார் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. ஆனால் பெரிதளவுல எங்கேயுமே வேல்முருகன் அவர்கள் கடலூர்ல களமாடியது போல தெரியல. ஆனால் அவர்களுடைய உறவினர்கள் அந்த பகுதியில, அந்த தொகுதியில காங்கிரஸ் கட்சிக்காக தீவிர பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தாங்க. அதையும் கடந்து உள்ளபடியாகவே உண்மையாகவே சொல்லணும் அப்படின்னா தமிழக வாழ்வுரிமை கட்சியை சார்ந்த பலர் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களித்திருந்தாங்க. காரணம் என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக போராடக்கூடிய ஒரு கட்சி. தமிழக வாழ்வுரிமை கட்சியினரை ஒரு மூல செலவை செய்து பாமகவினருக்கு எதிராக, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக அவர்களை சிந்திக்க வைத்திருந்தாலும் கூட அவர்களுக்கு கடந்த காலங்களில் இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நின்றவர்கள் யார் என்பதை தெரியும் இல்லையா? இன்னொன்னு, தங்கர்பச்சான் அவர்கள் வேட்பாளர். இதையெல்லாம் ஒன்றிணைத்து அவர்கள் தங்கர்பச்சான் அவர்களுக்கு வாக்களித்திருந்தாங்க. வேல்முருகன் அவர்கள் கூட அவர்களுக்கான சுதந்திரத்தை கொடுத்திருக்கலாம், அதை மறுப்பதற்கு அல்ல. ஆனாலும் கடலூர் நாடாளுமன்ற தொகுதி வெளிப்படையாக வேல்முருகன் அவர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு நான் ஆதரவு தரவில்லை என்ற ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருந்தா அது அவருடைய நேர்மையை பறைசாற்றுவதா இருந்திருக்கும். ஆனால் ஈழத்தமிழர்களை கொன்று குவித்த காங்கிரஸ் கட்சிக்கு நான் ஆதரவு தர மாட்டேன் என்று எல்லா இடத்திலையும் முழங்கிட்டு கடலூர்ல தன்னுடைய தன்மானத்திற்கு ஒரு இலக்கை திமுக ஏற்படுத்திய பின்பாகவும் கூட காங்கிரஸ் கட்சிக்கு தன்னுடைய கட்சியினரை வேலை செய்ய வைத்தது உள்ளபடியாகவே மிகப்பெரிய மனவருத்தத்தை அந்த தொகுதி மக்கள் பலருக்கு தருது. ஏன்னா அந்த கட்சியில பலரும் ஒரு ஒன்றிணைப்போட இருக்கிறதுக்கான ஒரு காரணம் அவர் ஈழத்தமிழருக்கு தொடர்ச்சியா ஒரு குரல் கொடுக்கிறாரு என்ற ஒரு காரணம் இருந்துச்சு. அந்த காரணத்தை நம் நாமளுமே கூட சொல்லலாம். ஆனா இப்ப அதை சொல்ல முடியுமானா மிகப்பெரிய கேள்வி உருவாயிடுச்சா இல்லையா? அப்பழுக்கற்று அந்த மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களை தவிர்த்து வேற யாரும் இல்லை என்பதை நிரூபிக்கக்கூடிய தருணமா அது இருக்கா இல்லையா?